ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை உத்தரவு பெட்டியில் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளால் தற்போது நிறைய மாற்றங்களானது ஏற்பட்டுட்டு இருக்குங்க. ஸோ இந்த ஒரு பொருளினுடைய தாக்கமானது மேசராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடுத்து வரக்கூடிய மாதங்களில் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு தான் இந்த பதிவு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்திருக்கக்கூடிய சிவன்மலையில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவில் தாங்க ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயமாக வந்து இருக்குது. அதாவது இந்த கோவிலுடைய மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டி தான். நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள், மகிழ்ச்சிகள் இது எல்லாத்தையுமே முன்னதாகவே இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருளானது உணர்த்தி கொடுக்குது. ஸோ இப்படி மூலவருக்கு உணர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு காரணம் இருக்கிறதுனால இவரை காரணமூர்த்தி அப்படின்னு கூட வந்து அழைக்கிறாங்க. அதாவது இந்த சிவன் மலையில் இருக்கக்கூடிய ஆண்டவர் பக்தர்களுடைய கனவுல வந்து குறிப்பால உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைக்கிறாங்க. இதுதான் தொன்று தொட்டு இந்த ஆலயத்தில் வழங்கி வரக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இப்படி வைக்கக்கூடிய பொருளானது கண்டிப்பாக அதனுடைய தாக்கத்தை நாட்டில் வந்து கொடுக்குதுங்க. இப்படி என்ன விஷயங்களானது நாட்டில் நடக்க போகுது அடுத்து அப்படின்றத முன்னாடியே தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது அப்படின்னா கண்டிப்பாக அது இங்கே இருக்கக்கூடிய சிவன்மலை ஆண்டவன் தாங்க. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் என்ன பொருளை வைக்க சொல்கிறாரோ அந்த பொருளினுடைய தாக்கம் தான் இந்த நாட்டில் அதிக அளவு வந்து இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு நிறைய பொருட்கள் இந்த உத்தரவு பெட்டியில் மாற்றி வச்சுருக்காங்க. இருந்தாலுமே கூட கடைசியாக 2025ஆம் வருடத்தினுடைய மார்ச் மாதத்தில் மாற்றி அமைத்திருக்கக்கூடிய பொருளினுடைய தாக்கமானது மிகப்பெரிய அளவில் வந்து இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. அதாவது இந்த 2025 மார்ச்சில் மாற்றி வைத்திருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரம் மற்றும் பிரம்பு தான். ஸோ இந்த ஒரு பொருள் எப்படி வைக்கப்பட்டது அப்படின்னா, பக்தர்களுடைய கனவுல தோன்றி கூறிய அந்த பொருளை பக்தர்கள் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ மேற்படி அந்த பொருள் வந்து ஆண்டவன் தான் உத்தரவு கொடுத்துருக்காரா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு சாமிக்கு முன்னாடி வந்து வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து வந்து உத்தரவு கேட்பாங்க. இப்படி ஒருவேளை வெள்ளைப்பூ விழுந்துருச்சு அப்படின்னா அனுமதி கிடைச்சிருச்சு அப்படின்னு அர்த்தங்க. ஸோ ஏற்கனவே என்ன ஒரு பொருள் அந்த பெட்டிக்குள்ளே இருக்கோ அதை வந்து மாற்றிட்டு புதுசாக ஒரு பொருள் வந்து வச்சு பூஜை செய்வாங்க. இது வரைக்குமே இங்கே மண், துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபா நோட்டு, புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, உத்ராட்சம், இளநீர் இப்படி நிறைய விஷயங்களை வந்து வச்சுருக்காங்க. இப்படி என்னென்ன பொருளை வந்து வச்சு வழிபாடுகள் செய்யப்பட்டு இருக்கோ அது எல்லாமே நாட்டில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை வந்து கொடுத்துருக்குங்க.
மேலும் பொருள் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கக்கூடிய இது மாதிரியான பொருட்களை கடந்த மாதம் மாற்றி அமைத்து வச்சுருக்காங்க. அதாவது மாற்றி அமைக்கப்பட்ட இந்த ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய மாற்றங்களை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆலயத்தில் தற்போது கற்பூரம் மற்றும் பிரம்பு ஆனது வைக்க உத்தரவு படுத்திருக்கு. இதன் அடிப்படையில் கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து பூஜையும் வந்து செய்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு பொருளானது நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. இங்கு வைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளினுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் குறிப்பிட்டு மேசராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு மாதமுமே ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய நிலைகளை பொறுத்து தான் பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு வந்து கிடைக்குது. மேலும் சொல்லப்போனால் நிறைய பலன்கள் வந்து வேறுபாடும் வந்து அடையுது. 2025ஆம் ஆண்டினுடைய 5வது மாதம்னு சொல்லக்கூடிய மே மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் பல்வேறு விதமான மங்களகரமான யோகங்கள் கூட உருவாகுதுங்க. இந்த யோகங்கள் மேலும் கூடவே பார்த்தீங்கன்னா சிவன்மலையில் மாற்றி வைத்திருக்கக்கூடிய பொருள் அது எல்லாமே அதனுடைய தாக்கத்தை வந்து ஏற்படுத்த போகுது. ஸோ பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்றத எல்லாத்தையும் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பாக நீங்கள் சிவன்மலைக்கு போயிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை ரொம்பவே பிடிக்குமோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. முருக பக்தர்கள் வீடியோ பதிவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவ அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அடுத்த மாதம் நல்ல ஒரு மாற்றத்தை தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தொழில் ரீதியாக தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை வந்து பார்க்க இருக்கீங்க. தொழில் ரீதியாக உங்களுக்கு ரொம்பவே வந்து நல்லா இருக்குங்க. அதாவது அலுவலகத்தில் நல்ல ஒரு வளர்ச்சிகளை எல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அலுவலக ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்களை வந்து பார்க்க போகிறீங்க. சொல்லப்போனால் மேசராசி நேயர்களுக்கு முன்னேற்றம் அடைவதற்கான பல்வேறு விதமான வாய்ப்புகளானது இனி வரக்கூடிய நாட்களில் வந்து கிடைக்க இருக்குங்க. ஸோ இதை வந்து நீங்கள் நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கோங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைக்க போகுது. அதாவது வாழ்க்கையில் வளர்ச்சி அடையணும், இன்னும் பல மடங்கு நம்ம வந்து நம்மளுடைய வளர்ச்சியை பார்க்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கெல்லாம் வரக்கூடிய மாதம் ரொம்பவே சிறப்பான மாதமாக தாங்க இருக்குது. கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ இது வரைக்கும் சண்டை சச்சரவுகளோட நிறைய மனஸ்தாபங்களோட குடும்ப சூழ்நிலைகளானது காணப்பட்டாலுமே கூட வரக்கூடிய நாட்களில் அந்த நிலைகள் எல்லாமே வந்து மாற ஆரம்பிச்சிடுங்க.
ஆனால் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கோபத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து கட்டுப்படுத்தணும். கோபத்தால் எந்த ஒரு முடிவையுமே வந்து எடுக்காதீங்க. கோபத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவுமே நல்ல ஒரு பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்காது. கோபத்தால் உங்களுடைய நிதானத்தை நீங்கள் வந்து இழந்துடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி செய்யும் பொழுது தான் நிறைய பிரச்சனைகளானது வந்து ஏற்படும். ஸோ கோபத்தை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. மேலும் இந்த டைமில் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக தாங்க நீங்கள் இருக்க போகிறீங்க. நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதீத பாதிப்புகள் அடைவீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ சராசரியான ஒரு நிலையில தான் நீங்கள் வந்து இருக்க போகிறீங்க. ஒருவேளை படித்து முடிச்சுட்டு இன்னுமே வந்து வேலை கிடைக்கல, இல்லை எந்த வேலையுமே இல்லாமல் இருக்கோம், நாங்கள் ரொம்பவே வேலைகளை வந்து தேடிட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு எல்லாமே வரக்கூடிய நாட்களில் புதிதான ஒரு வேலை வாய்ப்புகளானது கிடைக்க போகுதுங்க. ஸோ புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. தேவையில்லாத செலவுகளில் மட்டும் கவனத்தை வந்து செலுத்துங்க. ஏன்னா அனாவசியமான செலவுகளை நீங்கள் குறைச்சிங்க அப்படின்னாலே பெரும்பாலான பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து தீர்ந்து போயிடும். அத்தியாவசியத்திற்கு தேவையான செலவுகளை செய்வதற்கு மட்டும் முயற்சி பண்ணுங்க. ஏன்னா பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு உருவாகும். ஏழரை சனியினுடைய காலகட்டம் வேற ஆரம்பமாகி இருக்கிறதுனால கண்டிப்பாக மேசராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக தாங்க செயல்படணும். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு விரய சனியாக வந்து இருக்குது. ஸோ தேவையில்லாத விரய செலவுகளானது ஏற்படும் அப்படின்றத மறந்துடாதீங்க. இந்த நாட்களில் உங்களுடைய பணத்தை நீங்கள் சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். சொல்லப்போனால் ஏற்படக்கூடிய செலவுகளால் உங்களால் பணத்தை சேமிக்க முடியாமல் தாங்க போகும். முடிந்த அளவுக்கு அதற்குரிய முயற்சிகளை வந்து எடுங்க. ஏன்னா நீங்கள் பணத்தை சேமித்தா மட்டும்தான் எதிர்காலத்துக்கு உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த மாதத்தில் அதீத முயற்சிகளை வந்து நீங்கள் எடுக்கணும். எல்லா விஷயங்களிலுமே அசால்ட்டாக இருந்துட்டு எந்த ஒரு விஷயம் நமக்கு நடக்கவே இல்லை அப்படின்னு ஆதங்கப்படுறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. ஸோ நடக்க வேண்டியது நடந்து தான் ஆகும். ஆனாலுமே கூட ஒரு சில விஷயங்கள் நம்மளுடைய கையில் தான் இருக்குது. என்னதான் எல்லாமே வந்து கிரக அமைப்புகளின் கையில் வந்து சொன்னாலுமே கூட நமக்குன்னு இருக்கக்கூடிய விஷயங்களையும் நம்ம சரியாக வந்து செய்துக்கணும். முறைப்படி நம்ம என்னென்ன விஷயங்களை கடைப்பிடிக்கணும் அப்படின்றதையெல்லாம் சொல்கிறோமோ அதையெல்லாம் கண்டிப்பாக வந்து கடைப்பிடிக்கணும். ஏன்னா முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கிரகமைப்புகளின் மூலமாகவும் ஜோதிடத்தின் உதவியின் மூலமாகவும் நல்ல விஷயங்களை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரி முன்னாடியே நீங்கள் தெரிஞ்சுக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை நீங்கள் அடையிறதுக்கு முன்னாடியே நீங்கள் முன்னெச்சரிக்கையாக வந்து இருந்துக்கணும். அப்படி தான் மேசராசி நேயர்களுக்கு வரக்கூடிய மே மாதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஸோ மேலும் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த விஷயங்களை எல்லாம் முழுக்க முழுக்க நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து பார்க்க முடியும். மேலும் சிவன்மலையில் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருட்களானது கண்டிப்பாக மேசராசினியர்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு தாக்கங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க.
பெரும்பாலான விஷயங்களானது மேசராசி நேயர்களுக்கு சாதகமாக தான் நடக்க இருக்குது. இருந்தாலுமே கூட இந்த நாட்களில் நீங்கள் நல்ல ஒரு கவனத்தையும் முயற்சிகளையும் வந்து எடுத்தீங்க அப்படின்னா போதுங்க, சிறப்பாக இருக்க முடியும். எந்த ஒரு பிரச்சனைக்குமே நம்மளுடைய முயற்சியின்மை தான் வந்து காரணமாக இருக்கும். ஸோ முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு உழைப்புகளை வந்து கொடுங்க, தைரியமாக வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ளுங்க. இது மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னாலே போதும், நல்ல ஒரு மாற்றங்களை வந்து பார்க்க முடியும். இந்த நாட்களில் மேசராசினியர்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்களை பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வரிசையில் இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.